ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு 82 புள்ளிகள் வந்து அதிகரித்து 25,575 முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீக்லி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனே வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆனாலும் டே லோ வந்து 25,520 தான் டே லோ. அதேமாதிரி டே ஹை 25,653 டே ஹை. க்ளோசிங் வந்து 25,575 க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து ரெசிஸ்டன்ஸாக கொடுத்துருந்தோம். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வீக்லி சப்போர்ட் வந்து 25,320 வந்து கொடுத்துருந்தோம். இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். பட் இந்த லெவல் market நியரஸ்ட்டாக 500 க்ளோஸ் ஆனதால் மேலே 650 800 வரைக்கும் போகணும்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்போ அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 650 வரைக்கும் வந்துட்டு அதுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல. திரும்ப இந்த இடத்துல வந்து கீழே வந்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய support and resistance. First support வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது வந்து 25,520 ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது 25,440 ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது 25,350 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 650 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 25,650 ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது 25,720 ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 25,800 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த 800க்கு மேலே க்ளோஸ் வச்சுது அப்படின்னா நம்ம திரும்ப அதனுடைய ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணணும் பட் சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு என்ன அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை பொறுத்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரினுடைய கான்ட்ராக்ட். இந்த வீக்லி எக்ஸ்பைரினுடைய பை அபோவ், ஏன்னா இன்றைக்கி இந்த 650க்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ணி மேலே போக முடியல. அப்போ நாளைக்கான market வந்து இந்த 25,650க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 700, இந்த லெவல் 720, அதையும் பிறகாச்சு 750 800 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா 800 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market இந்த லெவலை பிரேக் பண்ண முடியல, திரும்ப கீழே தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 520 இந்த லெவலில் உடச்சிருச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 350 ரேஞ்ச் வரதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி நல்லா இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் பையிங் ஆகும், இந்த லெவலுக்கு கீழே இருந்தால் செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். பட் இருந்தாலும் நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த லெவலில் உடச்சிருச்சு அப்படின்னா நல்லா செல் ஆகும். அப்படி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே market வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 650 பிரேக் ஆச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னு செல்லிங்கும் போகக்கூடாது. இந்த லெவல்ஸை உடைச்சா மட்டும்தான் நல்ல செல்லிங் ஆகும். அப்படி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது நம்ம இந்த லெவலை உடைச்சதா மட்டும் நல்லாவே பை ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய மெயின் லெவல்ஸ். 25,650, 25,520 இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு நல்ல பையிங்க. இந்த லெவலில் உடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் வந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.